சென்னை வடக்கு மண்டலத்தில் போக்குவரத்து இணை ஆணையராக பணியாற்றி வருபவர் மகேஷ்குமார். இந்நிலையில் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை அளித்த குற்றச்சாட்டில் தற்பொழுது அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட பெண் காவலர் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தற்பொழுது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக காவல்துறை இணை ஆணையர் மகேஷ்குமார் தற்பொழுது தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சென்னை வடக்கு மண்டலத்தில் போக்குவரத்து இணை ஆணையராக பணியாற்றி வரும் மகேஷ்குமார் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த குற்றச்சாட்டில் தற்பொழுது அதிரடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். பெண் காவலர் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தமிழக டிஜிபியிடம் புகார் மனு அளிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விசாரணை மேற்கொண்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் மகேஷ்குமாரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக காவல்துறை இணை ஆணையர் மகேஷ்குமார் தற்பொழுது உயரதிகாரிகளால் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை வடக்கு மண்டலத்தில் போக்குவரத்து இணை ஆணையராக பணியாற்றி வருபவர் மகேஷ்குமார். இவர் ஏற்கனவே தெற்கு மண்டலத்தில் போக்குவரத்து துணை ஆணையராகவும் பணியாற்றி வந்திருக்கிறார். இதையடுத்து பதவி உயர்வு பெற்று வடக்கு மண்டலத்தில் போக்குவரத்து துணை இணை ஆணையராக பணியாற்றி வந்திருந்தார். இந்த நிலையில் பெண் காவலர் ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அந்த காவலர் தமிழக டிஜிபியிடம் புகார் மனு அளித்திருந்தார். அந்த புகார் மனுவை அடுத்து தமிழக அரசானது உள்துறை அமைச்சகம் சார்பில் விசாகா கமிட்டி அமைக்கப்பட்டு இந்த விசாகா கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய சீமா அகர்வால் தலைமையில் விசாரணையானது நடைபெற்றது. விசாரணை நடைபெற்ற பின்பு இந்த பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதியானதை அடுத்து தற்போது அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு காவல்துறை உயரதிகாரிகள் தற்போது மகேஷ்குமாரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்திருக்கின்றனர். இந்த தகவலை அதாவது தமிழக உள்துறை அமைச்சகம் அளித்த உறுதி அளித்ததன் அடிப்படையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தமிழக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.